கோயம்புத்தூர், சென்னை இந்த ரெண்டு சிட்டிக்குமே ரெட் அலர்ட் இருக்கு. ஆனால் மழைக்கான ரெட் அலர்ட் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க வந்து டெங்கு ஃபீவருக்கான ரெட் அலர்ட்டுங்க. ஏன்னா இந்த டைம்ல தான் வந்து இந்த ஏடிஸ் எகிப்டின்னு சொல்லக்கூடிய டெங்கு காய்ச்சலை உருவாக்கக்கூடிய மஸ்கிட்டோஸ் வந்து நிறைய பிரீட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதுவும் எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா காலையிலையும் சாயந்தரத்துலயும் இந்த மஸ்கிட்டோஸ் நிறைய இருக்குங்க. இந்த மஸ்கிட்டோஸ் வந்து நம்ம ஈஸியா கண்ணில் பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். இந்த மஸ்கிட்டோக்கு பின்னாடி வால்ல பாத்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளை கோடு, வெள்ளை வெள்ளை புள்ளியா இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த கொசு தான் வந்து டெங்குவை வந்து பரப்புது. அதனாலதான் வந்து ரெண்டு சிட்டிக்குமே வந்து டெங்கு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். எஸ்பெஷலி வீட்டிலேயே இந்த டெங்கு கொசு எல்லாமே வந்து உருவாயிட்டு இருக்குங்க. எங்கெங்க அப்படின்னு சொல்றேன். நம்ம வீட்டுல ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஒரு பேன் மாதிரி இருக்குங்க. அந்த பேன்ல வந்து தண்ணி எல்லாமே கலெக்ட் ஆயிட்டே இருக்கும். அதை வந்து பீரியாடிக்கலா வந்து ரிமூவ் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா அந்த தண்ணியில வந்து கொசு வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து ஃப்ளவர் வாஷ். ஃப்ளவர் வாஷ்ல வந்து தண்ணி ஊற்றி வச்சிருப்பீங்க. அந்த தண்ணியுமே வந்து அடிக்கடி நீங்க மாத்திட்டே இருக்கணும். அப்படி மாத்தாம ரொம்ப நாள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த தண்ணியிலுமே வந்து இந்த கொசு வந்து உருவாயிரும். அதுக்கடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மொட்டை மாடியில எங்கேயாவது ஒரு கார்னர்ல வந்து தண்ணி தேங்கி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துலயுமே வந்து கொசு வந்து நிறைய உருவாயிரும். வீட்டு பக்கத்துல சாக்கடை ஏதாவது இருக்குதுன்னா அதுல ஏதாவது அடைப்பு இருக்கு அப்படின்னா தண்ணி பாதி போயிட்டு மிச்ச தண்ணி கீழே தேங்கியே நின்றுட்டே இருக்கு அப்படின்னா அந்த தண்ணியிலுமே வந்து கொசு வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. வீட்டு பக்கத்திலே வந்து தோட்டம் இருக்கு அப்படின்னா அந்த தோட்டத்துல தண்ணி எங்கேயாவது தேர்ந்துருச்சுன்னா அந்த தண்ணியிலுமே நிறைய வரும். குப்பைமேடு இருக்குன்னா அந்த குப்பைமேட்ல தண்ணி எங்கேயாவது தேர்ந்துருந்துச்சுன்னா அதுலயுமே நிறைய வரும். இந்த கொட்டாங்கச்சி, பிளாஸ்டிக் டப்பா, வாட்டர் பாட்டில் இதுல எல்லாமே வந்து என்ன தண்ணி எங்கேயாவது தேங்கி இருக்கு அப்படின்னா அந்த தேங்கின தண்ணியிலுமே வந்து கொசு வந்து நிறைய உருவாச்சிடும். பக்கத்துல ஏதாவது ஃபேக்டரி இருக்கு இல்ல மெக்கானிக் செட் இருக்கு அப்படின்னா அங்கே டயர்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. அந்த டயர்லுமே வந்து மழை பெஞ்சு தண்ணி வந்து தேங்கி இருக்கும். அந்த தேங்கின தண்ணியில இருந்து இந்த கொசு முட்டை போட்டு லார்வா ஃபார்ம் ஆகி அங்கேயுமே வந்து இந்த மஸ்கிட்டோஸ் வந்து நிறைய உருவாக ஆரம்பிக்கும். ஸோ எந்தெந்த இடத்துல தண்ணி தேங்கி இருக்கோ அந்த இடத்துல மேக்சிமம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு சரி செய்து தண்ணி தேங்காம பாத்துக்கிறது ரொம்பவே நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய மஸ்கிட்டோ நெட் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பரா வந்து மெயின்டைன் பண்றது ரொம்பவே நல்லது. ரெப்லண்ட் ஏதாவது யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணிக்க. தேவைப்பட்டுச்சுன்னா இயற்கையா இருக்கக்கூடிய அந்த தேயிலை மர எண்ணெய், டீ ட்ரீ ஆயில வந்து அப்ளை பண்றது குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அலர்ஜி ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்க. இந்த கொசு கடிச்சிச்சுன்னா என்னென்ன ஆகும் பாத்தீங்கன்னா ஃபீவர் இருக்கும், ஜாயிண்ட் பெயின் இருக்கும், கண்ணுக்கு பின்னாடியுமே வலி இருக்கும், ஸ்கின்ல வந்து ரேஷ் இருக்கும், அடிக்கடி வாமிட்டிங் இருக்கும், நாசியா இருக்கும், தலை சுத்துற மாதிரி இருக்கும், தண்ணி தாகம் எடுத்துட்டே இருக்கும். சம்டைம்ஸ் ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜ்ல கூட ஆயிருவாங்க. ஸோ இது அட்வான்ஸ் ஆகும்போது என்னன்னா பக்கத்துல இருக்க டாக்டரை போயிட்டு இம்மீடியட்டா பாக்குறது ரொம்பவே நல்லது. அதுக்கு முன்னாடி நான் சொன்ன எச்சரிக்கையா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணீங்கன்னா ஸோ டெங்கு ஃபீவர்ல இருந்து உங்க ஃபேமிலியை ஈஸியா காப்பாத்திக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.